ஒரு நாளாவது பொச்சமைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காருங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் பொட்டி கடையில டீ கடையில அப்படின்னு வேலை.
பங்காளி, காசு இருந்துன்னு சொன்னா எல்லாம் இருக்கிற இடத்துக்கே வரும். இது கடன் சொல்ற விவகாரம். அதனால இந்த அழுக்கு பிடிச்ச மூஞ்சி எல்லாம் அழகான மூஞ்சின்னு சொன்னா தானே பண்ணுக்குன்னு தராளுக.
மானம் போகுது, உள்ள வாங்க.
அப்படி இப்படி இப்படி புல்லட்ட போடு, ஸ்டாண்ட போடு, அழுத்தி போடு, அப்படி போடு.
என்ன பண்றீங்க?
ஸ்டாண்டு போடுறான்.
ஆமா, ஒரு மோட்டார் பைக் ஸ்டாண்ட் போட்டிருக்க இத்தனை பேர் சேர்ந்து முக்குறீங்களே, நாளைக்கு ஓடுற திருடன் எப்படி பிடிக்க போறீங்க?
யாரு புடிப்பான்னு சொல்லுது? பங்காளி, நாங்க வாங்குற சம்பளத்துக்கு சைக்கிளுக்கு தான் ஸ்டாண்டு போடலாம். நீங்க வாங்குற சம்பளத்துக்கு புல்லட்டுக்கு என்ன, புல் டிரைவர்ஸுக்கே ஸ்டாண்டு போடலாம்.
யாராவது இருக்காங்களா பாரு, நாமளே கையெழுத்து போட வேண்டியிருக்கு.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
கையெழுத்து போட்டணுங்க,
எதுக்கு?
அட, இவன் நம்ம கேடிங்க, தினம் ரெண்டு தடவை வந்து கையெழுத்து போடுறோம்னாச்சே.
அட நம்ம அம்மா வாசிங்க பல்ல காட்டுறான்.
ஏன் விலை கூட போறியா? ஏய், என்னடா இடையில கருப்பு கருப்பா இருக்கு, எலி கிளி திங்கிறியா?
எங்கேயும் கிடைக்குது.
ஆ, கிடைச்சா மனுஷன் கூட தம்பியா?
திங்கிறத பத்தி ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க.
என்ன எப்படி ஆயிட்ட?
அட என்னதாங்க இவ்வளவு பண்றது? ஒரு வழக்கமாவது ஒழுக்கமான பழக்கமா இருந்தா பரவாயில்ல, பண்றதெல்லாம் தப்பு. உடம்பு பாதியா உருகி போச்சு. சௌக்கியமா?
டெய்லியும் வந்து கையெழுத்து போடுற?
ஆ, நீயாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை கையெழுத்து போடுற, நான் ரெண்டு தடவை கையெழுத்து போடுறேனே.
ஆமா, மாஞ்சு மாஞ்சு கையெழுத்து போடுறிய, அப்படி என்னதான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க?
எந்தெந்த தொழில் பண்ணா போலீஸ் பிடிக்குமோ அந்தந்த தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
சுத்தம் போ.
பாருங்க.
ஏட்டப்ச்சி, இந்த மாதிரி கேஸ் தான் வருமாக்கு?
இந்த ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரி கேஸ் தான் வந்து தொலை.
காப்பில சர்க்கரையே போட மாட்டேன், எதை போட்டு நீங்களே?
அப்பா ஸ்டேஷன் வந்தாச்சு, இறங்கி தொலைங்க.
யோ பங்காளி, நம்ம ஜாதி ஜனத்திலேயே லொல்லு எகத்தால உனக்கு ரொம்ப ஜாஸ்தியா. என்னமோ எங்களை விட நாலு எடுத்து கூட படிச்சுட்டேங்கிறதுக்காக புல்லட்ல வேஸ்ட் காய போட்டு வர்றிய.
யார் வேட்டி? ஐயோ பங்காளி, அப்பா பின்னாடி உட்கார்ந்து இருந்தாரு,
பின்ன வேட்டி அவுத்துட்டு இறங்கி எங்க ஓடினாரு?
உளுந்திருப்பாரு நினைக்கிறேன்.
நோ நோ, இதை நம்பவே மாட்டேன். மர்டர், திட்டமிட்ட மர்டர், மர்டர் கோ. பங்காளி, no mister Thangavelu, your under arrest. கடமைக்கு முன்னால பாசம் தோத்து போச்சு, தோத்து போச்சுடா, தோத்தே போச்சு. பெத்த தகப்பனைய பின்னால உட்கார வச்சு நீ கொலை பண்ணிருக்க. ஏய், விலங்கெடுத்து மாட்டு. நானும் தனியா கேஸ் பிடிச்சு ரொம்ப நாள்.
தங்கவேலு, எப்பா எப்பா, ஏண்டா காது கேட்கலடா உனக்கு?
யாரது? ஏண்டி வேட்டி இல்லாம ஒரு ஆம்பளை வந்து நிக்கிறாரு, என்னடி கெக்கல புக்கலன்னு சிரிப்பு வேண்டி இருக்கு. போங்கடி
ஏண்டா அவன் பாஞ்சாலை தான் சேலையை அவுத்து விட்டான், சொந்த பாதிரியை அவுத்து விட்ட, வேட்டியை குடுறா.
சித்தப்போ, கொஞ்சம் அப்படியே இருங்க. இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? சிலுக்கு சுமிதா மாதிரியே. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுதே.
ஏண்டா உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குதா? பன்னெண்டு ஃபைல் பெண்டிங்ல இருக்குது, பத்து கேஸ் வாய்தா வாங்கினா. என் ரைட்டர ஃபைல் எடுத்து உள்ளவா.
பாத்தியா இம்சிய பங்காளி, இனிமே உங்க ஒப்ப இந்த ஸ்டேஷனுக்குள்ள வந்தா மூணு ஸ்டார் கூட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு வாயிலே மிதிச்சு போடுவேன்.
தங்கவேலு, நம்ம எல்லாம் சின்ன பசங்க இருக்கிற இடத்துல பெரியவர் வந்தாருன்னா தம்மு கும்மு அடிக்கிறது கஷ்டமா இருக்குமில்ல.
Stop the remove the cap. நீ சின்ன பையனா? தலை நல்ல லட்சுமி மில்லு பஞ்சாட்டம் வச்சிட்டு இருக்கிறிய. மூடிய வாயா, போடியா தொப்பியா.
பங்காளி, வக்கீல் கிட்ட வந்தானா?
ஆமா வந்தா, காசை காசை கண்ணுக்கு முன்னாடி எடுத்து நீட்டிட்டே இருந்தா எனக்கு கூட வாங்கலாம்னு சபலம் தான்.
ஆ ஆ
ஆனா ஒன்ன நினைச்ச வாங்காம விட்டேன்.
என்ன சொன்ன?
என்னமோ இவனை லாக்கப்ல இருந்து ஜாமீன்ல இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் இங்க வச்சுக்காத, கோர்ட்ல வச்சுக்கன்ட்டேன். ஏய் மகனே, விடியற வரைக்கும் நீ அங்கதான் படுத்திருக்கணும். கோபப்படுறானா?
சும்மா தமாஸ்.
ஏய் யாரா அவன் பம்பரவன்?
எங்க பண்ணையாருக்கு சாப்பிட கொண்டு வந்துருக்குங்க.
யாரா ஐயா?
உள்ள இருக்காரு அந்த ஐயாவுக்குங்க.
இவரா?
ஆமாங்க
அது உங்க பண்ணையில் இருக்கும்போது ஐயா, இப்ப நொய்யா. எடுத்துப்படா.
டாய், கொண்டு வந்து வச்சுட்டு போட.
எஜமா.
டேய் நில்றா. ஏண்டா நான் போலீஸ், அவர் சப் இன்ஸ்பெக்டர், நாங்க ரெண்டு பேருமே பொடி பொடியா மீச வச்சிருக்கோம். நீ கேடிக்கு சோறு கொண்டு வர்ற பேடி, உன் ஊரு போடி, நீ என்னடா பெருசா புளியாங்க மாதிரி மீசிய வளைச்சு விட்டுருக்கிற? டேய் நாளை காலையில உன்னை மீசியோட பார்த்தேன் ஆளையே காணாம அடிச்சிருவேன். மீசியா நீயான்னு யோசனை பண்ணிக்க. போடா,
சும்மா கும்பிடாதீங்களா?
ரொம்ப வளையாதீங்கடா. டேய் பங்காளி, என்ன கேரியர் இங்க வைக்க சொல்லிட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னா?
ஏன் பங்காளி அல்பத்தனமா அலையறீங்க?
நோ, I am duty. இல்ல கேரியர் பெருசா இருக்கு, பெரிய இடத்துல இருந்து போராக்கிறா செஞ்சு வச்சிருப்பாங்க, வாய்க்கு ருசியா திங்கலான்னு.
இது உனக்கு வேண்டாம். நாயர் கடையில முட்டை பரோட்டா எலும்பு குழம்பு வாங்கி கொடுங்க.
போடா. போலீஸ்காரன் வாங்கி போடுற சாப்பாடை சாப்பிடறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா? என் வீட்டு சாப்பாடை எனக்கு குடுறா.
ஏண்டா முதல் முதல்ல லாக்கப்புக்கு வந்தவனுக்கு பசிக்குமாடா? ஆறு அடுக்கு டிஃபன் கடையில சாப்பாடு கேக்குறா? நீங்க எல்லாம் பிறவி கிரிமினல்ஸ்ரா. போலீஸ்ல என்ன குடுக்குறாங்களோ அதை மரியாதையா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
வாங்க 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 வாங்க. என்ன ரொம்ப நேரமாகி போச்சு போல இருக்குங்க.
வணக்கம். இருநூறு மைல் இல்லைங்களா, இடுப்பே ஒடிஞ்சிருச்சு.
பராக் பாட்டுக்கா உள்ள விட்டுப்பா, நம்ம சம்சாரமுங்க.
சும்மா இருங்க, சம்மந்திக்கு முன்னாடி கிண்டல் பேசிக்கிட்டு.
போடி. அப்புறமுங்க ஊர்ல எல்லாம் மழைங்களா?
நான் சின்ன பையனா இருக்கும்போது பெஞ்சது, அப்புறமா பெய்யவே இல்லை.
அது சரி.
ராகு காலத்துக்கு முன்னால பொண்ணை பாத்துருவோமே.
அங்க வாருங்க, மாப்பிள்ளை தான் வெயில் நின்று பாட்டுக்காரலுங்க. நம்ம வீட்டுக்கு வந்தா முதல்ல சாப்பாடுங்க, அப்புறம் தான் எனக்கு மத்ததெல்லாம். வாங்க மாப்பிள்ளை.
இந்த பேரழகிய பாக்குறதுக்கு இருநூறு கல்லு பெண்டு நிமிந்து போச்சு. என்ன அது ஒரே மலங்காடா இருக்கு, பாக்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி.
Hello hello, my name is Ramasamy, constable of Tamil Nadu police. கூடிய சீக்கிரமே ஹெட் கான்ஸ்டேபிள் ஆயிடுவேன். என் ரேஞ்சே வேற. அப்புறம் உங்க இஷ்டம்.
மாமா வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
வீடு மட்டுமா நல்லா இருக்கு, வீட்டுக்கு பின்னால கூட ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஊர்ல வீடோட அமைப்பு அப்படி இருக்கு. ஆமா, என்ன பங்காளி திடீர்னு மாமாவை காக்கா பிடிக்கிற? அதான் பொண்ணை தரேன்னு சொல்லிட்டாரு, இலையில சோத்தையும் போட்டாரு. ஆனா பொண்ணை தான் காட்ட மாட்டேங்கிறாரு.
ஓ, அதை விட்டோமோ? கல்யாணே இங்க வாமா. அது என்ன படிக்காத பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க நீ? அத்தை மாமனுக்கெல்லாம் சோத்த எடுத்து போடுமா?
அட, அதை எங்க பரிமாற சொல்றீங்க?
என்ன சம்பந்தி, காலம்பூரா உங்க வீட்டுல வந்து ஆக்கி போட போறா, இன்னைக்கு பரிமாறினா என்ன தப்பு?
யோ, சோறு ஓடும் போதே பொண்ணை பாத்துங்கப்பா.
இது கூட டைப் நல்லா தான் இருக்குது. என்னமோ நிச்சயார்த்தம் சொல்லி நாற்பது பேர் வருவாங்க, ரவுண்டா சீட் ஆடுற மாதிரி உட்கார்ந்து பொண்ணை கூப்பிட்டு உனக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு சர்க்கஸ் கம்பெனி கேட்கற மாதிரி கேட்பாங்க. இது வந்தமா நேருக்கு நேர் பொண்ணை பார்த்தோமா, பொண்ணை புடிச்சு போச்சு, இலையில உட்கார்ந்தமா, ஒரு வா சாப்பிட்டோமா, மாமா கிட்ட பஸ் காசு வாங்கணுமா, பஸ் ஏறணுமா இறங்கணுமான்னு இருக்கணும். மாமா நீங்க ஒரு லேட்டஸ்ட் ரேஞ்ச் மாமா.
மாப்பிள, நாம எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான்.
ஏன் ஒரு நாளைக்காவது துண்டு மூணு விடுற மாதிரி வெட்டவே மாட்டீங்களா?
நானும் வந்ததுல இருந்து பாக்க லொல்லு பேசிட்டேங்கிறியா? மாப்பிள, இந்த தமாஸ் பேச்செல்லாம் விட்டுருங்க.
யாருங்க? அது சரிங்க,
நீங்களே பொண்ணை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பாத்துக்குங்க.
அது சரிங்க.
இந்த ஸ்பூன்ல சாப்பிடுங்க.
தேங்க்ஸுங்க thanks.
Welcome welcome. வாங்கிக்கங்க,
அம்மா
லெஃப்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கங்க.
உங்களுக்கு நல்லா அறிவுங்க. என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த நாள் கிழமை நட்சத்திரம் எல்லாம் பார்க்காம நாளைக்கு கல்யாணத்தை வச்சிட்டோம்னா பெருசு ஒத்துக்காது. பரவாயில்லைங்க, வெயிட் பண்ணுவோம். வெக்கப்பட்டீங்களா? ரொம்ப நல்லா இருந்தீங்க.
எப்படி இருக்குது சாப்பாடு?
எங்க வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு என்னையே கேக்குறீங்களா?
என்ன சொன்னீங்க? சத்தமா சொல்லுங்க.
அப்பா,
இதுக்கு பேர் தாங்க குசு குசு லவ். சிரிச்சீங்களா?
ம்.
ஐயோ நல்லா இருக்குதுங்க.
கல்யாணி என்னமா பண்ணிட்டு இருக்க? சாப்பாடு எடுத்து போடு. வெக்கப்படாம சாப்பிடுங்க. ஊத்து, எனக்கு போடு, இவனுக்கு ஊத்து.
ஐ ஐ மாமா, உங்க வீட்டு வேலைக்காரி என் மேல சாம்பார் ஊத்து பாக்குறான். எங்க ஊரா இருந்தா என்ன தூக்கி போட்டு அடிச்சிருப்பேன்.
எருமே பார்த்து ஊத்து.
இதை விட செருப்புல ரெண்டு அடி அடிச்சுக்கலாமே. இத போய் நீ கழுவுறாங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் நீ விலை கொடுத்து வாங்க போறியா? ஏண்டி சாம்பார் மேலே ஊத்துற?
ஊத்தன இல்ல ஊத்தன இல்ல, நான் ஈசா கை கழுவ வந்திருந்தா எல்லாரும் சாப்பிடுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிருக்கலாம்.
ஐயோ ஐயோ, அறிவு பிம்பண்டி நீ. இத முன்ன கூட்டியே சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சாம்பார்ல ஒரு சரித்திரமே படைச்சிருக்கலாமே. இப்போ ஒண்ணு கெட்டு போயில. ஓவர் டைம் பேசுவோம்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, நீங்க போங்க.
வயிறு என்னடி இது? வந்து இறங்கணும்னு கப்புன்னு அடிச்சா பேசாம இருந்த, இப்ப செட்டப் ஆனதுக்கு அப்புறம் ஆ ஊன்னு அடிக்கிறீங்களே. அடிடி அடிங்க. But one thing, I love you.
அப்ப நாங்க புறப்படுறோம். நிச்சயதார்த்த தேதிய ஊருக்கு போய் எழுதுறோம்.
சரி, நல்லது மாப்பிளை.
வணக்கம்.
வந்து வண்டியில ஏறப்பா. ஒவ்வொரு கல்யாணமும் பண்ணலாம் வாங்க. அங்கங்க சோடி சேர்ந்துட்டீங்களா?
மாமா உன் பொண்ண கூடு. ஐயோ வேண்டாம் இந்த டப்ப கூடு, இல்ல உன் துண்ட கூடு.
போடா டே போடா, போய் ஜீப்ல ஏறு போடா. இவன் ஒரு லூசப்பா.
மாமா
பங்காளி, ஒரு மூணு நாளா மனசே சரியில்லை.
தெரியும் பங்காளி, பசியாப்ப எடுக்கும், ஆனா சாப்பிட மாட்டீங்க.
கரெக்ட்
கொட்டாய் வரும், தூங்க மாட்டீங்க.
கரெக்ட்.
பாத்ரூமுக்கு போவீங்க, குளிக்க மாட்டீங்க.
ஐயே
குளிச்சாலும் பல்லு விளக்க மாட்டீங்க.
ஆமா, எப்படி எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு சொல்றீங்க?
இதெல்லாம் என்ன பெரிய கம்ப்யூட்டர் சயின்ஸா கத்துட்டு சொல்றதுக்கு? உலகம் தோன்றின காலத்துல இருந்து எல்லாருக்கும் வர்றது இயற்கை தான் பங்காளி. ஒரு தடவை ரெண்டு பேரும் திண்டுக்கலுக்கு போயிட்டு வந்தா சரியா போயிடும்.
ரெண்டு பேருமா? நீங்க எதுக்கு?
ஓ, உங்களுக்கு தான் காதல் வர, எங்களுக்கு வராதா?
வரத பத்தி இல்ல, ஐட்டம் யாரு?
ஆ, அதான் பெருசா.
போய் இறங்கணும்னு குண்டு அஸ்தியாச்சாக்கு
ஆ செத்துட்டல.
இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி போனா அவள் நல்லா இருக்காத.
கல்யாணத்துக்கு முன்னாடி தான் பங்காளி போகணும், பின்னாடி தான் அவங்களே கூப்பிடுவாங்கல்ல. பங்காளி, உங்களை அன்னைக்கு அந்த பொண்ணு சரியா பாக்கல. அது பார்க்கும்போது தாளையா பூ முடிச்சுன்னு பாகப்பிரி லெவல்ல நீங்க நடந்துகிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பாத்துச்சுன்னா உங்க உண்மையான ஹைட் வெயிட் எல்லாம் தெரிஞ்சிடும்.
இல்ல பங்காளி, மாமனாரு மொழியே சரியில்லை. என்ன இருக்குன்னு கேட்டாருன்னா
என்ன காரணம் கேக்குறது? திண்டுக்கல்லுக்கு இருநூறு கல் இருக்கு. பஸ் நீங்களா ஓட்டுறீங்க, போற வரைக்கும் யோசனை பண்ணிட்டே வாங்க.
யோசனை வரலன்னா
அதே பஸ்ல திரும்பி வந்துருவோம்.
வெட்டி செலவு தானே.
உங்களுக்கு தானே, எனக்கு என்ன? பசிக்குது, சாப்பிட முடியல, தூக்கம் வருது, தூங்க முடியல, அந்த ட்ரம்ம நான் உருட்டியே ஆகணும்.
ஏய், யார் வந்திருக்காரு பாரு.
இவங்க எங்க இங்க வந்தாங்க? எப்ப வந்தீங்க தம்பி? அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? தம்பி
மாப்பிள்ளை எப்ப வந்தீங்க கேக்குறாங்க சொல்லுங்க.
ஆமா
தெரிஞ்சது வா.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா?
இருக்காங்க.
ஐயோ, என்னங்க இது?
ஏய், Don't touch me.
இன்னும் நிச்சயதார்த்தமே நடக்கலையே. வயசு வந்த பொண்ணுங்க வீட்டுல இருக்கும்போது வாலிப பசங்களை கூட்டு வரீங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
லயன்ஸ் கிளப்புக்கு போயிட்டு வந்தனா நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் நின்று எல்லாரும் இந்த கடல் வண்டி வாங்கி தின்னுட்டு இருந்தானுங்க. அட நம்ம மாப்பிள்ளை பசங்களாச்சே, நானும் போய் எப்போ வந்தீங்கன்னு யதார்த்தமா கேட்டேன். வாங்க வீட்டு வரைக்கும் போயிட்டு வரலான்னு விவரம் எல்லாம் கூப்பிட்டேன். விவஸ்திலாம் மாரி உட்காந்துட்டானுங்க.
கல்யாணி, கொப்பனுக்கு லொள்ளு ஜாஸ்தி.
எனக்கும் தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நிமித்தி நிமித்திட்டே சரியா போயிடும்.
நிமித்துறாங்க, எங்க போய் நிமித்துறது? இன்னைக்கு ராத்திரி தாங்க கூடாம துரத்திடுவான் போட்டுருக்கு மூலியாங்கண்ண.
இந்த தமாச மொழியே சரியில்லையே, சீக்கிரமா இவனுங்களை அனுப்பிச்சாகணுமே. நீ அடிக்கடி நமக்கு சண்டை வரும் போதெல்லாம் ஒரு போண்டா சுடுவீல, வெங்காய போண்டா, அதை சுட்டு ஆளுக்கு ரெண்டு கூட விக்கல் எடுக்க முடியாம வீட்டுக்கு கிளம்பிடுவானுங்க. ஆனா ஒரு கண்டிஷன், போண்டாவை தின்னு யாரும் செத்துறக்கூடாது, கொலை பண்ணி கோர்ட்டில் நிப்பாட்டிடாது.
என்ன?
மாமா டென்னிஸ் கோர்ட் தூளு.
எல்லா மாப்பிள்ளையும் வந்தா விளையாடுத்தானுங்க. மாப்பிள்ளை டென்னிஸ் விளையாடுவீங்களா?
அசத்திருவேன்.
தமாசே தமாசே.
மாமா நான் நல்லா கோல் போடுவேங்க.
டென்னிஸ் விளையாடுவியாடா?
இன்னைக்கு கூட கோல் போட்டுதானுங்க வந்தேன்.
டென்னிஸ்ல கோல் போடுறியா? உன்னை எவன்டா போலீஸ்ல வேலை சேர்த்துனது?
கவர்மெண்ட்ல மாமா.
போடா டேய், போ, போய் பந்து வரைக்கும் போடு போ. சின்ன பையா வீட்டுக்குள்ள போய் ஒரு பெஞ்சு எடுத்துட்டு வாடா.
ஏ பர்ரு பர்ரு ஏ பர்ரு.
அட போடா,
அப்பா, அவருக்கு உள்ள பெஞ்ச் எங்க இருக்குன்னு தெரியாது, நான் போய் காட்டட்டுமாப்பா?
நீ ஒண்ணும் காட்ட வேணாம், நீ போய் அப்படி ஓரமா நில்லு, உனக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கலாம் போ. மாப்பிள்ளை ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அந்த பக்கம் போய் நில்லு போங்க. இந்தாம்மா பந்து.
மாமா நாங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டோம்.
உங்களை அனுப்புறதுக்குள்ளே உயிரே போயிரும்டா. டேய் கல்யாணம் ரெடியாமா? லவ் ஆல் போடு.
உட்காருங்க மாமா.
Thank you மாப்பிள்ளை. ஆடங்கொன்னியா கஷ்டப்பட்டு கோச்சிங் கொடுத்துருக்க மாப்பிள்ளை. என் பொண்ணு எப்படி நல்லா விளையாடலாம்
அசத்துறாங்க.
என்னங்க உங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா?
மாப்பிள்ளை? பர்சனலா பேசணுமா? அப்படி ஒதுங்க.
நீங்க பேசுங்க மாமா, ரொம்ப thanks.
என்னடி நீ சின்ன பசங்க,
எனக்கு தெரியாம தான் கேக்குறேன். அவங்க ரெண்டு பேரும் இப்படி விளையாட விட்டுட்டு லவ் லவ்ங்கிறீங்களா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
உனக்கு தெரியாது பேச.
இன்னைக்கு ஆயுத பூஜை, சப் இன்ஸ்பெக்டர் ஏட்டு கான்ஸ்டேபிள் வித்தியாசம் எல்லாம் பார்க்க கூடாது. எல்லாரும் சமரசமா சந்தோஷமா இருக்கணும். என்ன
பங்காளி அசத்தி இருக்கீங்க. சுண்டல் வாசம் இங்க அடிக்குது. உங்களுக்கு அறிவு அப்பப்ப வேலை செய்யுது.
இது என்ன பிரமாதம்! என் கைகளை கட்டி விட்டீர்களே பங்காளி. போன வருஷம் ஆயுத பூஜைக்கு கெடா வெட்டி குழம்பு வச்சு ஊருக்கே ஊத்தி கொடுத்தேன். ஆனா இந்த வருஷம் கடையேறி வசூல் பண்ண கூடாதுன்ட்டீங்களே.
பங்காளி, எல்லாருக்கும் தான் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது. தராசுக்கும் படிக்கலுக்கும் பூஜை பண்றாங்க. ஆனா எல்லாரும் அவங்க அவங்க கை காசுல பண்றாங்க. போலீஸ்காரங்களுக்கு மட்டும் என்ன கலெக்ஷன்? ஏன் உங்க சம்பளத்துல பண்ண வேண்டியதானே?
என்னது, எங்க சம்பளத்திலேயே எல்லா செலவும் பண்ணணும்னு சொல்றீங்களா? சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி உட்கார்ந்து சீட்டி அடிக்க வேண்டியதான். பங்காளி, நாங்க வாங்குற சம்பளத்துல சாப்பிடணும்னா லட்டியை கூட தூக்க முடியாது. அப்புறம் எங்க நாங்க ஓடுற திருடனை போய் பிடிக்கிறது? திருடன் தான் எங்களை விழுந்துனா புடிச்சுக்கணும். பங்காளி, ஒரு சின்ன அபிப்பிராயம் சொன்னா கோச்சு மாட்டீங்களே?
சொல்லுங்க.
உங்க அப்பனுக்கு தான் சொத்து பத்து நிறைய இருக்கே, பேசாம எழுதி கொடுத்து நின்ற வேண்டியதானே?
வரமாட்டேன்னு சொன்ன உடனே வம்படியா ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து நீங்க தான். முதல்ல இருந்தா டக்குன்னு ரிசைன் பண்ணிடலாம். ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில அப்படி முடியாத.
ஏன் பேப்பர் பேனாவும் கிடைக்கலையாக்கும்?
இருக்குது பங்காளி, ஆனா எழுதத்தானே முடிய மாட்டேங்குதே.
ஆ,
இந்தாப்பா விருந்தாளிகள் ஓரமா வந்து நில்லுங்க. நம்ம ஆளுகள் எந்த பக்கம் வந்து நில்லுங்கப்பா. வாங்க. தங்கவேலு பத்து வருஷமா அமாவாசை தான் பூஜை பண்றான். இந்த வருஷம் அவனையே பூஜை பண்ண சொல்றது.
பண்ணிட்டு யோ வாயா.
என்ன அமாவாசை இன்னைக்கே வந்துட்ட?
தேதிப்படி நாளைக்கு தான் ரிலீஸ் பண்ணணும். லீவ் எல்லாம் கழிச்சு இன்னைக்கே விட்டாங்க.
ஐயோ பங்காளி, கைதிகளுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியல, இந்த பக்கம் வந்துருங்க.
ஏனப்பா தங்கவேலு, நான் செயலுக்கு போறதுக்கு முன்னாலேயே கல்யாண பத்திரிக்கை கொடுத்தேன்ல, என்னாலதான் வர முடியல, உள்ள பிடிச்சு போட்டாங்க. ஒரு வருஷம் ஆயிப்போச்சே. ஆமா, குழந்தை பிறந்துருச்சா பிறக்க போகுதா? அட சும்மா சொல்லப்பா, ஏற்பாடு பண்ணாமலா இருந்திருப்ப.
அட நீ ஒன்னப்பா, அடுப்பே பத்த வைக்கல சோறாயிடுச்சுன்னு கேக்குற பாரு. கல்யாணம் நின்னு போச்சுல.
கல்யாணம் நின்னு போச்சா? ஏனப்பா
நின்னு போச்சு உடியா.
தங்கவேலா, ஏனப்பா உன் கல்யாணம் ஆகல?
ஐயோ, இம்ச தாங்க முடியல. இதுக்கு நீ கல்யாணமே பண்ணிருக்கலாம். இவன் அடிக்கடி வில்லு பாட்டு பாடுறானே. டேய், என்ன சுண்டல் திங்க விடு. இது வசூலான காசு இல்ல, சொந்த சம்பளத்துல வாங்கின சுண்டல். திங்க விடுறா.
தங்கவேலா
திங்க விடவே மாட்டான் சுண்டல்.
அமாவாசை நம்மள கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன பொண்ணே இதான்.
தாயே அம்மா.
யோ ஆதியா.
ஓ அதுவா?
யோ யோ
ஏம்மா ஏனம்மா தங்கவேலை கல்யாணம் பண்ணல? சொல்லுமா சொல்லு.
கதிர்வேலு, நடராஜன், தலைவரே, டேய் மொத்தம் இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. அப்பச்சி.
டேய், உங்களை எல்லாம் கேடி லிஸ்ட்ல சேர்த்திருக்குல்ல, தினம் வந்து கையெழுத்து போடுங்க. ஒரு வாரம் எங்கடா போனீங்க?
காசு கொடுக்கறன்னு கட்சி மகன் கூப்பிட்டாங்க, மட்ராஸ் போயிருந்தவங்க.
உட்கார வைக்கல.
ஓசியில மட்ராஸ் எல்லாம் சுத்தி பாத்துமுங்க. உங்களை எல்லாம் மெட்ராஸ் மாநாட்டு கூட்டிட்டு போனா அந்த கட்சி என்ன யோக்கியதையில் இருக்கும்? அந்த கட்சிக்கு நாங்க ஓட்டு போட்டா எங்க யோக்கியதை எப்படி இருக்கும்? என்னடா கட்சி அது? ஆமா ஆமா, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு? இவார், நீங்க எல்லாம் கையெழுத்து போட மாட்டேன்ட்டீங்க. சப் இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார் தெரியுமா? விடியற வரைக்கும் உங்களை எல்லாம் பணியிலே உட்கார வைக்க சொன்னார். எல்லாருக்கும் பசிக்குதா? கையில காசு வச்சிருந்தா ஆள் விட்டு நாயர் கடை ரெண்டு ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு கப்புன்னு படுத்துக்குங்க.
திரும்புடா. யாரும் அவன் செவத்துல பல்லி மாதிரி ஓட்டுறவன் அப்படியே உட்காருங்க. கான்ஸ்டேபிள் காதல் பண்ணா கைதிகளும் காதல் பண்றானுங்கய்யா. விடிய வரைக்கும் அப்படியே இருங்க. ஏய் வா, இன்னைக்கு நைட் டியூட்டி, சட்டப்படி நான் தூங்கவே கூடாது.
என்னையா? அதுக்கு நான் என்ன பண்றது?
அதான் நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னு கேட்கலான்னு தான் உங்ககிட்ட வந்தேன்.
யோ, நீ நினைக்கிற மாதிரி நான் இல்ல, நான் குடும்ப பொண்ணு.
நான் மட்டும் குடிச்சதுக்குள்ள பிறந்த பையனா? நானும் குடும்ப பையன் தாண்டி. வா உட்காரு.
ஐயோ விடியா.
என்ன இது கைக்குள்ளேயே அடக்க மாட்டேங்குது?
யோ, நான் சத்தம் போட்டேன்னா உன் மான மரியாதை எல்லாம் போயிடு. போயா.
வேலைக்காரிகள் உள்ள பாத்தியா? என் அம்மே, என் பொண்ணு மாள ఏమండి ఇక్కడ చూడండి, ఏంట్రి கொஞ்சம் எந்திரிச்சு நோன்றி. என்ன கழுது இவளுக்கு ஒரு பாசையும் புரிய மாட்டேங்குது. பாத்தியா இவ மாடு மேய்ச்சிட்டு இருந்த விட
யோ, எதுக்குயா இங்க வந்த?
சும்மா சட்டி பானையில உருட்டிட்டு போலான்னு வந்தேன். யாருடி இவ? காதல் பண்ண வந்திருக்க, கண்ணா பண்ணான்னு பேசாத. இந்த மான் என் சொந்த மான்.
யோ, பாட்டு பாடாதயா.
ஏய், பாட்டு பாடலன்னா எனக்கு காதல் வராது. சினிமாவில் பாடினா ஒன்பது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு பாக்குறீங்க. நான் பாடுறேன் நீ கேள். இந்த மான் யார் அந்த கிழவியா?
யோ, அம்மா எழுந்துடுவாங்கயா.
கண்ணாடி கட்டினா அவளுக்கு கண்ணு தெரியாது. அங்கேயே அவளை கப்பு நமக்கு. இந்த மான் அடி சொந்த மான் அடி மானே இந்த மான்.
ஐயோ யோ விடியா, யாராவது பாத்துட்டு போறாங்க. விடியா. திருட. அம்மா, அக்கா ஓடி வாங்களே, திருட. எங்க அக்கா? அந்த ரூம்ல திருட. ஐயோ திருட திருட திருட.
புடிச்சிருவாங்க போல போர்வை புடி நானே
ஐயோ திருட திருட.
திருடா திருடா.
கொஞ்சம் போடவே, தண்ணியில கீழே போடுங்களா.
தூக்கியா மொள்ள தூக்கியா தூக்கியா.
ரொம்ப விவரமான திருடனா போல இருக்கு. தூக்கு தூக்கு தூக்கு.
ஆனா நம்மாளு
அடி ரொம்ப பலம் போல இருக்கு.
எனக்கு ஒண்ணு இல்ல, அல்ல போர்வேன்.
அது ஒண்ணு பரவாயில்ல, பரவாயில்ல. போங்கப்பா,
போங்க போங்க போங்க
ஏய் எந்திரிச்சு போங்கடா, போங்கடா, எந்திரிச்சு
போங்க போங்க போங்க
போங்க
போங்கம்மா, போங்க போங்க,
போங்கம்மா.
போங்க, வேலை பாருங்க. போங்க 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 போங்க
எல்லாம் போங்க.
பரவாயில்ல.
போங்க. ஏ ராமசாமி கைத்தால கூட்டு போப்பா.
யாரு போங்கய்யா, இன்னும் ஐநூறு பேர் வந்தாலும் நான் சமாளிப்பேன். போங்கய்யா, எனக்கு ஒண்ணு இல்ல, அடியா பிடிக்கல.
சமாளிப்ப சமாளிப்ப.
பரதேசி நாய்ங்க குறுக்கு முறிகிற அளவுக்கு அடிச்சு புட்டு வலிக்குதான்னு கேக்குறானுங்க. ஐயோ அம்மா, முதுகெலும்பியே காணுமே. நான் இப்படியே நகர்ந்துட்டு எப்ப போய் சேர்றது? சிக்கு லீவு, மெடிக்கல் லீவு, எல்லா லீவு மூணு மாசத்துக்கு போட்டு ஆட்டுக்கால் சூப்பா குடிச்சாதான் என் உடம்பு தேரு. ஐயோ அம்மா, கழுத முட்டையால எனக்கு காதல் எல்லாம் வேணுமா அம்மா?